என்னை எங்களை வாழை வைத்து கொண்டிருக்கும் தமிழ் சினிமா ரசிகர் ஆகிய உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம் இயக்குனர் ஒளிப்பதிவாளர் எடிட்டர் இசையமைப்பாளர் மற்றும் எனது சகோதரர் காளி வெங்கட் இன்னும் நடிக்க இருக்க மற்றவங்க பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் அதாவது அப்பான்னு சொன்னோடனே ஒரு சின்ன நடுக்கம் வரும் எல்லாருக்கும் ஒரு பயம் வரும் அதாவது அப்பா ஸ்தானத்துக்கு போயிட்டோன்னா ஆல்ரெடி போயாச்சு ரெண்டு பிள்ளையை பற்றாச்சு நீங்கள் புதுசாக எதாவது அப்பா வரேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க அப்பானா நிறைய பொறுப்புகள் இருக்கும் ஆனால் இதுல அப்பா இருக்காரு அப்பா விட பொறுப்பு அதிகமா இருக்கிறது நம்ம லக்ஷா உண்மையிலே அந்த கதையை கேட்கும்போது ரொம்ப வருஷம் கழிச்சு யாரும் நம்மளை கூப்பிட்டு கதை சொல்ல போகிறதில்ல வாங்க ஒரு நாலு நாள் ஒர்க்கு அந்த அவர் கூட வர்றீங்க இவர் கூட வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க ஆனா முதல் முதலாக கூப்பிட்டு ஒரு கதையை சொல்லி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அந்த கதை சொல்லி முடிச்சோடனே அவரை கட்டி பிடிச்சி அவர் சொல்லிட்டு இருக்கும்போதே நான் அழுதுட்டேன் அவ்வளவு பிரமாதமா அந்த எந்த கேரக்டருமே சின்னது பெருசு சொல்ல முடியாது அத்தனை கேரக்டரும் அவ்வளவு அற்புதமா இருந்தது நான் லைசன்ஸ்னு ஒர்க் பண்ணேன் ஒரே ஒரு நாள் ஒர்க் பண்ணேன் அவர் கூட அப்போ பேசல என்கிட்ட அந்த அர்ஷ்னேட்ரை விட்டு பேச சொல்லி இப்போ சார் இந்த கதையில வந்து தான் இதை சொல்றது உங்க மூலமா தான் இந்த லைசன்ஸ்னா என்னங்கிறது ரிவீல் ஆகும் அதனால ஒரு நாள் தான் சார் ஒர்க்கு ஆனால் கொஞ்சம் எனக்காக பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு சார் போய் பார்த்தேன் என்ன கேரக்டர் என்ன எது எதுவுமே சொல்ல ஒரே நாள் நடிச்சாச்சு முடிச்சாச்சு ஆனால் அவர் அங்கே பேசுவாரா பேச மாட்டாரான்னே தெரியல இவர் மட்டும் பேசாமங்கிற மத்தவங்க எல்லாம் பேசுறாங்க இவர் என்ன கதை சொல்ல போறாரு நம்மகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன் ஆனா உண்மையிலே மிரள வச்சுட்டார் நான் கணபதியை பார்த்துருக்கேன் கணபதியோட சேர்ந்து முருகனை இப்ப தான் பார்க்கறேன் அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் ஒரு உருவத்துல பாக்கிறேன் உண்மையை ரொம்ப பிரமாதமாக கதை சொன்னார் ஒரு படம் இல்லை இரண்டு படம் இல்லை மூன்றாவது படம் அதாவது ஒண்ணுல விட்டா மூணுல பிடிப்பான்னு சொல்லுவாங்க மூணாவது படம் கண்டிப்பாக இந்த படம் பெரிய வெற்றி படமா அமையும் அவர்கிட்ட சொன்னேன் சொல்லிட்டு சொன்னேன் ஹீரோயின் யாருன்னு கேட்டேன் இந்த மாதிரி லக்ஷான்னு ஒருத்தங்க புதுசா பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் சார் அந்த புதுசா பண்ண இது வந்து கதை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பாலச்சந்திர சார் படத்தில் வர்ற ஹீரோயின் மாதிரி வெயிட்டான கேரக்டராக இருக்கு அந்த புதுசா ஒரு ஹீரோயின் பண்ணும்போது அவங்க அதுக்கு உண்டானது இருக்கான்னு கேட்டேன் அப்போ ரெண்டு மூணு போட்டோஸ் அப்போ அந்த செல்லில் எடுத்துக்காம சார் சார் முதல்ல இவங்களை பார்த்தேன் அப்புறம் இந்த பேஸில் நீங்க இருக்கீங்க அதனாலதான் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன் இந்த பாருங்க உங்க பேசையும் அவங்க பேஸையும் மேட்ச் பண்ணியிருக்கேன் அது மட்டும் இல்ல இவங்களை ரெண்டு மூணு சீனும் எடுத்து பார்த்தேன் எக்ஸலண்டா பண்ணாங்கன்னு உண்மையிலேயே இங்க வந்து உட்கார்ந்தோன்னே பார்த்தேன் நிஜமாவே இந்த பொண்ணால எந்த கேரக்டர் வேணாலும் பண்ண முடியுங்கிற தைரியம் எனக்கு பார்த்தோன்னே வந்துருச்சு ஏன்னா எப்போவுமே இல்லாம இருந்தால் போதும் தாராளமா என்ன கேரக்டர் வேணாலும் பண்ணலாம் அது போல அவ்வளோ அழகா பண்ணாரு இந்த இளஞ்சலியன் சார் அவரை பத்தி சொல்லணும்னா போன படம் லைசன்ஸ் எந்த அளவுக்கு அது வசூல் வந்ததுன்னு தெரியல ஆனா நல்ல படம்னு நீங்க எல்லாருமே எழுதுனீங்க விமர்சனத்துல ரொம்ப அழகா எழுதிருந்தீங்க ஆனா அந்த படம் ஒருவேளை அவருக்கு வந்து லாஸ் ஆயிருந்தா கூட அதை பொருட்படுத்தாம சமூகத்துக்கு தேவையான ஒரு நல்ல விஷயத்த சொல்றீங்க அடுத்த படத்துக்கும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பேன் சொல்லி வந்து நிக்கிறார் பாருங்க உண்மையில அந்த இளைஞர் அலனுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் உனக்கு காளி வெங்கட் நானும் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ஷூட்டிங்ல இருந்தோம் அதை சொன்னாரு அவரு அப்ப நடிச்சுட்டு இருக்கும்போது நான் சொன்னேன் வெங்கட் இந்த மாதிரி ஒரு கதை கேட்டேன் இந்த மாதிரி பாலா சொன்னாரா உங்ககிட்ட ரொம்ப பிரமாதமான கதை உங்களுக்கு கூட ஒரு கேரக்டர் சொன்னார் அதில் அப்படின்னு ஆமாண்ணே பேசினாங்கன்னு என்ன கதை கேட்கல அப்படின்னாரு நீங்க ஃபர்ஸ்ட் அந்த கதையை கேளுங்க அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்க இந்த சொல்றேன் ரெண்டு மூணு நாள் முடிச்சுன்னு சொன்னேன் அடுத்த ரெண்டு மூணு நாள் கழிச்சு டப்பிங்ல போய் பாக்குறேன் உன ராஜன் கிட்ட கேக்குறேன் பேசியாச்சுன்னா கதை சொல்லிட்டு இருக்கார் டேரக்டர் அப்படின்னா அந்த கதையை கேட்டு விட்டு அவர் சொன்ன மாதிரி அட்வான்ஸ் வாங்காம சம்பளம் பேசாம கதையை கேட்டு இந்த கேரக்டர் கேட்டு வந்தது வந்ததுதான் நானும் காளி வெங்கட்டம் இது போல அந்த ஹீரோயின் வந்திருக்காங்க இப்ப ரகனா மேடம் கேட்டாங்கன்னு சொல்லி காலிவங்க சொன்னார் ஜிவி கூட நிறைய படம் நடிச்சிருக்கீங்களான் ஜிவி கூட ஒரு படம் கூட நடிச்சது இல்லை நான் அதே மாதிரி உங்க இசையிலேயும் ஒரு படம் கூட நடிச்சது இல்லை முத முத நீங்க வாசிச்சு நடிக்கிறேங்கிறப்ப உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுவும் இல்லாம எனக்கு வந்து ரீரிக்கார்டிங் ஸ்கோர் உங்களுக்கு நிறையாவே இருக்கு நீங்க கேட்டிருப்பீங்களே கதைய நீங்க கதை கேட்டுட்டு சொன்னாரு சொன்னார் நீங்க கதை கேட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க ரகனா மேடம்னு சொல்லி ரகனா மேடம் மட்டுமில்ல யாரு கதை கேட்டாலும் அத்தனை பேருக்கும் பிடிக்கும் யாரு படம் பார்த்தாலும் அத்தனை பேருக்கும் பிடிக்கும் கண்டிப்பாக இந்த கதை எல்லா இடத்துலையும் பேசப்படும் அடுத்த மகளிர் தினம் வரும்பொழுது கண்டிப்பாக இந்த படத்தை போற்றி பேசுவாங்க பல விருதுகள் கொடுப்பாங்க இது வேணா உறுதி கண்டிப்பா அதனால இந்த படத்துல ஒர்க் பண்ற டெக்னீஷியன் எடிட்டர் கேமராமேன் உண்மையிலே இப்படி ஒரு படம் நம்ம ஒர்க் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க இயங்குவாங்க ஏன்னா இந்த மாதிரி சில கதைகள் சில படங்கள் மட்டும்தான் அமையும் அது போல இந்த படம் அமைஞ்சிருக்கு இந்த படம் இன்னைக்கு வந்து மாசி முடிஞ்சு பங்குனி ஆரம்பிக்குது மாசியும் பங்குனியும் முடிஞ்சு ஆரம்பிக்கிற நேரத்தில் ஆரம்பிச்சிருக்கீங்க கண்டிப்பாக இது வெற்றி படமாக அமையும் உங்க கூட சேர்ந்து எப்பையும் தோல் கொடுத்து நாங்களும் இருப்போம் அந்த வெற்றிக்கு உதுணையாக இருப்போம் என்று சொல்லி பத்திரிகை நண்பர்கள் நீங்க எல்லாம் இருக்கீங்க கண்டிப்பாக இந்த கதைய இந்த படத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் இது நல்ல படம்ங்கிறத நீங்க எடுத்து சொல்லணும் அவங்க பார்க்க வைக்கணும் இந்த படம் வெற்றி படமாக இதுவும் உங்க கையில இருக்குன்னு சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்